இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தம் ஒரு மூன்றாவது உலகப் போர் வரை சென்றுவிடுமோ என்ற அச்சம் எல்லாரிடத்திலும் இருக்கு. உலகத்தில் பரவலாக இது சம்பந்தமாக சிந்திக்கப்படுகிறது. இருந்தாலும் அப்படி நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் பல நாடுகள் முயற்சி செய்து அதை தடுக்க நினைக்கிறது. சரி, இப்ப இந்த இஸ்ரேல் என்ற ஒரு தேசம் எப்படி உருவானது, அந்த வரலாறை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். பல சுவாரஸ்யமான வரலாறை கொண்டதாக இது இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு பல புதிய தகவல்கள் வந்து இந்த வீடியோ ஊடாக வர காத்திருக்கு. இஸ்ரேலினுடைய வரலாறை நாங்கள் சொல்ல வேணும்னு சொன்னா நூறு ஆண்டுகளுக்கு பின் செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இந்த அரபு தேசத்தில் யூதர்கள் வந்து பரம்பரையாக இருந்தவர்கள் என்று ஒரு கருத்து இருக்கிறது. இன்னும் ஒரு கருத்து இருக்கிறது அப்படின்னு சொன்னா, இவர்கள் அங்கு குடியேறிகள் அப்படின்னு சொல்லியும், பரம்பரையாக அங்கிருந்த பூர்வீக குடிகள் இல்லை என்கின்ற ஒரு கருத்தும் அங்கும் இங்கும் இருந்தாலும் கூட, ஒரு சிறுபான்மை இனமாக யூதர்கள் அங்கு இருந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. பாலைவன தேசத்தில் அவர்களுக்கு உழைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அவர்கள் மேலத்தைய நாடுகளுக்கு அதிகமாக சென்று குடியேறியிருந்தார்கள். அவர்கள் மிக சிறந்த ஆளுமைகளாகவும் தொழிலதிபர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. பல நாட்டினுடைய பொருளாதாரத்தையே தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக, ஆளுமையாக யூதர்கள் இருந்திருக்கிறார்கள் வரலாற்றில். இருந்தாலும் பல சந்தர்ப்பங்களில் செல்லும் இடமெல்லாம் அவர்கள் அடித்து துரத்தப்பட்ட சம்பவங்களும் இருந்திருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு யூத தலைவர் ஹெசலின் தலைமையில் நாம் ஒரு தனி நாட்டினை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணக்கரு கலந்துரையாடப்பட்டது. அதாவது ஜெருசலேமை உள்ளடக்கிய ஒரு இஸ்ரேல் தேசம், ஒரு கனவு தேசம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அங்கு பேசப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் ஒரு ரகசிய மாநாடு செய்யப்படுகிறது. எப்படி நாம் இந்த இஸ்ரேல் தேசத்தை உருவாக்குவது என்பது சம்பந்தமாக. அது பிறகு ஒரு இஸ்ரேல் தேசம் உருவாக்குவதற்கான வேண்டுகோளை பல நாடுகளிடம் அவர்கள் முன்வைக்கிறாங்க. பிரிட்டன் மட்டும்தான் அதுக்கு பச்சை கொடி காட்டுது. மற்ற எந்த நாடுகளுமே பெரிய அளவில் அதுக்கு ஆர்வம் காட்டலை. இப்படியான சூழ்நிலையில பல இடங்கள்ல தொழிலதிபர்களாகவும் ஆளுமைகளாகவும் இருந்தவர்கள் அதிக பணத்தினை தன்வசம் வச்சிருந்தாங்க. அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பாலஸ்தீனத்தில் சென்று அவர்களிடமிருந்த பணத்தை கொடுத்து இடங்களை வாங்கி போட ஆரம்பித்தார்கள். அரபியர்களுக்கும் அதன் விஷயம் தெரியல, அப்ப தெரியல, ஆனா இப்ப தெரியுதுங்கிற மாதிரி அவர்கள் இந்த பாலைவனத்துக்கு இவர்கள் பொன்னை வாரி கொடுக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அந்த என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அந்த நிலங்களை எல்லாமே யூதர்களுக்கு ஆர்வமாக வித்திருக்கிறாங்க. இப்படி நிறைய இடங்களை வாங்கி போட்டிருக்க நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதலாவது உலக யுத்தத்திற்கு பிறகு ஹிட்லரால அதிகமான யூதர்கள் இனப்படுகொலை செய்யப்படுறாங்க. இந்த நேரத்தில் அவங்க வேற நாடுகளுக்கெல்லாம் போகலை, அவங்க வாங்கி போட்ட அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வருகிறார்கள். அங்கு கூடாரம் அமைக்கிறார்கள். அந்த பாலைவனத்தை சோலைவனமாக்கும் முயற்சியில் அவர்கள் ஈடுபடுறாங்க. பொதுவாகவே வந்து யூதர்கள்ட்ட இருந்த ஒரு மனநிலை தான் மற்றவர்களை அடிமைப்படுத்துறது, இல்லைன்னா தம்பட்டம் அடிக்கிறது, நம்ம தான் பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கொள்றது, இல்லைன்னு சொன்ன ஒரு ஆணவ போக்கு, இதெல்லாமே அவர்கிட்ட அவர்கள்ட்ட இருந்த ஒரு விஷயம். காலப்போக்கில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அரபியர்களை வந்து அடிமைப்படுத்த ஆரம்பித்தார்கள். அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும் பல வன்முறைகள் வெடித்தது. இருந்தாலும் இஸ்ரேலியர்கள் அவர்களுடைய இராணுவ பலத்தினை அந்த நேரத்திலேயே வலுவாக உருவாக்கியிருந்தார்கள். அந்த வன்முறைகள் எல்லாமே அவர்களாலேயே அடக்கப்பட்டிருந்தது. இப்படியே அதனுடைய காலம் சுழன்று கொண்டிருக்கிற நேரம் இரண்டாவது உலக யுத்தம் வருகிறது. இரண்டாவது உலக யுத்தத்தின் போது அவர்கள் அறிவியல் ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் வளர்ச்சி அடைந்திருந்தார்கள். பிரிட்டனிடம் சொன்னாங்க, நாங்க இரண்டாவது உலக போரில் உங்களுக்கு உதவி செய்கிறோம், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு டீல். என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் வெற்றி பெற்றா இஸ்ரேல் தேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் உலகின் ஒரு நாடாக அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், பிரிட்டன் அதுக்கு ஓகே சொல்கிறாங்க. அதே மாதிரி நேச நாடுகள் உலக யுத்தத்தில் வெற்றி பெறாங்க. அது பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் நிறுவனம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த தேசத்தை மூன்றாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து அரபு நாடு, இன்னும் ஒன்று யூத நாடு, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பகுதியை ஜெருசலேம் அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு அநியாயம் நடந்தது என்ன அப்படின்னா, எழுபது வீதமாக இருக்கக்கூடிய அரபியர்களுக்கு நாற்பத்தி மூன்று வீத இடப்பரப்பையும், முப்பது வீதமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுக்கு ஐம்பத்து ஆறு வீத இடத்தையும் கொடுத்தார்கள். ஜெருசலேம் ஒரு வீதமாக இருந்தது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. இவ்வளவு குறைஞ்ச தொகையாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஐம்பத்தாறு வீத இடமும், இவ்வளோ எழுபது வீதம் இருக்கக்கூடிய எங்களுக்கு நாற்பத்தி மூன்று வீதமும் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு முரண்பாடு ஏற்பட்டாலும், ஐக்கிய நாடுகள் நிறுவனத்தினால ஒரு நடுநிலை இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் என்று அப்போது பேசப்பட்டது. அதற்கு பிறகு இதற்கு எதிராக எகிப்து உட்பட்ட பல நாடுகள் ஒன்றிணைந்து போர் தொடுத்திருந்தாலும் இஸ்ரேல் தேசத்துக்கு எதிராக அது அத்தனையும் இஸ்ரேலால் தோற்கடிக்கப்பட்டிருந்தது. ஏன்னா அவங்க அப்போவே இராணுவத்திலும் தொழில்நுட்பத்திலும் வளர்ச்சி கண்ட ஒரு நாடாக இருந்தது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு இஸ்ரேல் ஒரு தேசமாக அங்கீகரிக்கப்பட்டு தொடர்ச்சியாக அவர்களுடைய செயற்பாடுகள் வந்தாலும் கூட அவர்களுடைய நடவடிக்கைகள் மத்திய கிழக்கில் அப்பப்போது பதட்டத்தையும், எப்போவுமே ஒரு பதட்டமாகவே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இஸ்ரே இஸ்ரேலினுடைய தேசம், இஸ்ரேலினுடைய வரலாறு. இப்படியாக வந்தது தான் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் அவர்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் இன்றொரு யுத்த சூழ்நிலை இருக்குது. களம் கொடுத்த அரபியர்களையே களங்கடித்த இஸ்ரேலியர்கள் என்று சொன்னால் அது தவறாகாது.